அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற இடம் விற்பனைக்கு கொடுக்குறாங்க. அகலம் 33, நீளம் 64ன்னு சொல்லிட்டு மொத்தம் 2112 சதுரடி இருக்குது. மனை கிழக்க பார்த்து அமைந்துள்ளது. இதுதான் Mayiladuthurai to Tharangambadi main road. Main ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு 30 மீட்ரு தொலைவில் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த இடம் அமைந்துள்ளது. ஏவிசி காலேஜ்லேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் தொலைவில் தான் இப்போ நம்ம பார்க்குற இடம் வருது. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் நல்ல பிளாட்டு. சதுரடி ரேட்டு 950 ரூபா சொல்கிறாங்க, கம்மி பண்ணி பேசிக்கலாம். லென்த்து வந்துட்டு லெஃப்ட் சைடில் 62.5 அடியும் ரைட் சைடில் 65.5ன்னு சொல்லிட்டு 64 அடிக்கிட்ட தோராயமாக வருது நீளம். அகலம் 33, மொத்தம் 2112 சதுரடி இருக்குது. சதுரடி 950 ரூபா சொல்கிறாங்க, கம்மி பண்ணி பேசிக்கலாம். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்ல பிளாட்டு. கிழக்க பார்த்தோம்னா ஏவிசி காலேஜ்லேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் தொலைவிலையும் தரங்கம்பாடி மெயின் ரோட்லேருந்து ஒரு 30 மீட்டர் தொலைவிலையும் தான் இப்போ நான் பார்க்குற இடம் வருது. இபி சர்வீஸ் லைன்லாம் பக்கத்துலேயே இருக்குது. நகர் பிரிவில் தான் வருது. குடியிருப்புகள் பக்கத்துலேயே தான் அமைந்துள்ளது இந்த நகர். மயிலாடுதுறையிலேருந்து கரெக்டாக ஒரு 7 கிலோமீட்டர் தொலைவில் தான் இப்போ நான் பார்க்குற இந்த இடமும் வருது. mayiladuthurai மாவட்டம் தரங்கம்பாடி தாலுக்காவில் ஆறுபாதி பஞ்சாயத்தில் தான் இந்த இடம் அமைந்துள்ளது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசியின் வீடியோவில் கொடுத்துருக்கேன். இதேமாரி உங்கள் இடம், வீடு, விவசாய நிலம்லாம் விற்பனைக்கு இருக்குன்னா நம்ம தொலைபேசியை தொடர்பு கொள்ளுங்க. நல்ல முறையில் சேல்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதேமாரி இடம் வாங்குறது விற்கிறதுலாம் ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் நம்ம தொலைபேசியை தொடர்பு கொள்ளுங்க. அதேமாரி வாடகைக்கு, போக்கியத்துக்கு, கமர்ஷியலாக தேவைப்பட்டாலும் நம்ம தொலைபேசியை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம ரியல் எஸ்டேட் ஏஜென்ட்டு தான். கமிஷன் பேசிஸில் தான் இடம் வாங்குறது விற்கிறதுலாம் mayiladuthurai மாவட்டம் ஃபுல்லும் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.